குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் சுமார் பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அதில் வெறும் ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீத முதலீடுகள் மட்டுமே செயல் வடிவம் பெற்றிருப்பதும், துபாய், ஸ்பெயின் நாடுகளில் கையெழுத்திடப்பட்ட முதலீட்டு ஒப்பந்தங்களில் எந்த முன்னேற்றமும் இல்லாததும் கவலை அளிக்கின்றன. தமிழகத்துக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான குழுவினர் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பதினேழு நாட்களுக்கு அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கான தேவைகள், புதிய வேலைவாய்ப்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளும் போது தொழில் முதலீடு ஈர்க்கப்பட வேண்டியது தவிர்க்க முடியாதவையாகும். அதே நேரத்தில் கடந்த காலங்களில் முதலீடுகளை ஈர்க்க செய்யப்பட்ட முயற்சிகளின் நிலை என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டியது தமிழக அரசின் கடமையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் நான்கு நாள் பயணமாக துபாய் சென்ற முதல்வர் ஸ்டாலின் அங்குள்ள நிறுவனங்களிடம் நடத்திய பேச்சுகளின் அடிப்படையில் லூலு நிறுவனம் மூலம் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய், நோபல் ஸ்டீல்ஸ் மூலம் ஆயிரம் கோடி ரூபாய், ஒயிட் ஹவுஸ் மூலம் ஐநூறு கோடி ரூபாய் உட்பட மொத்தம் ஆறாயிரத்து நூறு கோடி முதலீடுகளை ஈர்ப்பதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இரண்டரை ஆண்டுகள் ஆன நிலையில் அந்த நிறுவனங்களிடமிருந்து எந்த முதலீடும் வந்ததாக தெரியவில்லை. கடந்த ஜனவரி மாதம் சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. அதன்பின் ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் முதலீடு திரட்டுவதற்காக என்று கூறி எட்டு நாள் பயணமாக ஸ்பெயின் நாட்டுக்கு முதல்வர் ஸ்டாலினும் குழுவினரும் சென்றனர். பதினான்கு நாள் பயணத்தின் நிறைவில் பெருமளவில் முதலீடு திரட்டப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஹபக்லாய்டு நிறுவனம் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி, எடிபன் நிறுவனம் ஐநூற்று நாற்பது கோடி, ரோக்கா நிறுவனம் நானூறு கோடி என மொத்தம் மூவாயிரத்து நானூற்று நாற்பது கோடி தொழில் முதலீடுகள் உறுதி செய்யப்பட்டதாக ஸ்டாலின் கூறியிருந்தார். ஆனால் ஏழு மாதங்களாகிவிட்ட நிலையில் ஒரு பைசா கூட அங்கிருந்து வரவில்லை. துபாய், ஸ்பெயின் நாடுகளில் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களின்படி இதுவரை எந்த முதலீடும் வரவில்லை. அதனால் எந்த பயனும் இல்லை எனும்போது மூன்றாவதாக அமெரிக்காவில் மேற்கொள்ளும் பயணத்தின் மூலம் மட்டும் என்ன பயன் விளைந்துவிடப் போகிறது என்ற வினா மக்கள் மனதில் எழுகிறது. அதற்கு விடையளிக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு உண்டு. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி இதுவரை உறுதியளிக்கப்பட்ட முதலீடுகளின் மொத்த மதிப்பு ஒன்பது புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடி. இந்த தொழில் முதலீடுகள் இப்போது எந்த நிலையில் உள்ளன? தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்த தொழில் திட்டங்கள் எத்தனை? அவற்றின் முதலீடு எவ்வளவு? அடிக்கல் நாட்டப்பட்ட தொழில் திட்டங்கள் எத்தனை? அவற்றின் மதிப்பு எவ்வளவு? மீதமுள்ள தொழில் முதலீடுகள் என்னவாயின? அவை வருவதற்கு வாய்ப்பு உண்டா என்பன உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும்.
தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் வானத்தை வில்லாக வளைத்துவிட்டதாக திமுக அரசு கூறிக்கொண்டாலும் களநிலை என்பது கவலை அளிப்பதாகவே உள்ளது. இந்த வேகத்தில் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழகத்தை ஒரு லட்சம் கோடி அமெரிக்க டாலர் மதிப்பிலான பொருளாதாரமாக உயர்த்தப் போவதாக முதல்வரும் அவரது அமைச்சரவை சகாக்களும் கூறி வருவது நல்ல நகைச்சுவைதான் என அன்புமணி கூறியுள்ளார்.